Praise the Lord. கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல ஒருத்தருடைய ஆரம்பத்தை காட்டிலும் முடிவும் நல்லதுங்களாம். பாருங்க, அதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. நான் ஒரு பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன். அவன் தனக்கு அடுத்த நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல் இருந்தான். பச்சை மரத்தை போல் தழைத்தவனாய் இருந்தான். ஆனாலும் அவன் ஒழிந்து போனான். அவனை பாரு, அவன் தேடி பார்த்தேன், அவன் இல்லை, அவன் காணப்படவில்லைன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனா உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவோ சமாதானம் சொல்லப்பட்டிருக்கு. துன்மார்க்கன் பார்க்கும்போது பச்சை நிலத்துல போல் பச்சையா இருக்கிறான், தழைத்தவனா இருக்கிறான். ஆனா கொஞ்ச நாள்ல பார்த்தா, தேடி பார்த்தா காணாம், எங்க இருக்கானே தெரியல. அவனோட முடிவு அழிவுன்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்தமனை செம்மையான நோக்கி பார்த்து கொண்டிருந்தேன், அவனோட முடிவு எப்படி இருக்குங்களா? சமாதானம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல நீங்க நல்லா பசுமையா இருக்கலாம், சீக்கிரம் புல்ல புல்ல வாடி போவார்களாம். செழிப்பா இருக்க பச்சை நினைக்காதீங்க. அவங்க அந்த புல்லோட வாழ்க்கை கொஞ்ச நாளைக்கு தாங்களாம். அதே போல துன்மார்க்கர் செழிப்பா இருப்பாங்க, கொஞ்ச நாள்ல பார்த்தா தேடி பார்த்தா காணாம போயிருவாங்க. அவங்க முடிவு அழிவு. நல்ல நீதிமான்களும் செம்மையானவர்களும் உத்தமர்களும் நாட்களாகும் அவங்க ஆசீர்வாதத்துக்கு, செழிக்க நாட்களாகும். ஆனா முடிவு எப்படிங்களா? சமாதானம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் நீ யார் நோக்கி பார்த்து கொண்டு இருக்கீங்க? துன்மார்க்க பார்த்து கொண்டிருக்கீங்களா? இல்ல நீங்க நீதிமானை செம்மையான பார்த்து கொண்டிருக்கீங்களா? பார்த்துக்கங்க. எப்பயுமே நீங்க உத்தமர்களையும் செம்மையானவர்களையும் பார்த்து கொண்டிருங்க. அவங்களோட முடிவு சமாதானமா இருக்கும். இந்த நாள்ல யாரை பார்த்து கொண்டிருக்கீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். பார்த்து கொண்டிருங்க, ஆசை பெற்றுக்கொள்ளுங்க. Praise God.